இது நாள் வரைக்கும் கடன்னால நிறைய அவமானங்களை சந்தித்து சில வம்பு வழக்குகள்லாம் போகக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும். ஒரு வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மூடி டைப்பா இருந்திருப்பீங்க. யார் கூடயுமே பேசாம மென்டல் டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கும். தேவையில்லாத கோர்ட்டு கேஸுகள் அதிகமா இருந்திருக்கும். யாரோ செஞ்ச பிரச்சனைக்கு உங்களை உள்ள இழுத்துட்டு வந்து கொண்டு வந்து நின்றுப்பாங்க. இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு முழுவதுமா ஒரு நன்மையை செய்ய போது நீங்க மனதால ஒரு பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா குரோதி வருட பலன்கள். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சோபகிருது முடிந்து குரோதி வருடம் ஆரம்பமாகிறது. இந்த குரோதி வருடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்க போகுது. மீன ராசி அன்பர்கள் எதுக்குமே பயப்படாதவர்கள். எதுவா இருந்தாலும் சரி, நான் தான் சமாளிக்க போறேன், என்னுடைய உறவினர்களோ என்னுடைய நண்பர்களோ சமாளிக்க போறாங்களா, இல்லை நான் தான் அதை அனுபவிக்க போறேன், நானே அனுபவிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி எதற்காகவுமே தன்னை சலசலப்பு செய்யாதவர்கள். அதாவது சஞ்சலமே படமாட்டாங்க. அந்த அளவிற்கு தன்னுடைய எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வச்சிருப்பாங்க. எதுவா இருந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மீன ராசி அன்பர்கள். ஆனாலும் கடவுள் அவர்களை விட்டு வைப்பாரா? இந்த அளவிற்கு நீ ஸ்டெடியா இருக்கும்போது உன்னுடைய நிலைத்தன்மையவே கொஞ்சம் குலைச்சு பார்க்குறேன், கொஞ்சம் சலசலப்பு கொடுத்தேன்னா என்ன ஆகுற பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நம்ம பகவான்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த ராகு பகவானை அந்த மீன ராசி அன்பர்களுக்கு இறக்கியிருக்கிறார். ராகு பகவான் என்னைக்கு வந்தாரோ இந்த மீன ராசி அன்பர்களுக்கு மனதுல ஒரே குழப்பம்தான். எந்த அளவிற்கு குழப்பம் இல்லாத இருந்தீங்க நீங்க, இது நாள் வரைக்கும் ஒரு சின்ன சலசலப்பு கூட உங்க மனசுல வந்தது கிடையாது. ஆனாலும் இந்த ராகு பகவான் என்னைக்கு வந்தாரோ ஒரு வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மூடி டைப்பா இருந்திருப்பீங்க. யார் கூடயுமே பேசாம, யார் கூடயுமே ஒரு இதுவே வச்சுக்காம, ஒரு தன்னுடைய வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு அதீதமான ஒரு பிஹேவியரா இருந்திருப்பீங்க. உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையவே மாற்றும் அளவிற்கு உங்களுடைய மனோபக்குவம் வந்து ஒரு சிதைந்து போய்விட்டதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு ஒரு மென்டல் டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இந்த குரோதி வருடம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த குரோதி வருடத்துல உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன் உச்சம் பெறார். அதனால நீங்க எந்த விதமான பயமும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இந்த குரோதி வருடம் முழு பக்கபலமாக இருக்க போகுது. ஏன்? உங்களுடைய ராசி அதிபதி குரு எந்த அளவிற்கு குருவோட குணாதிசயங்களெல்லாம் கொண்டு இருக்கிறீங்க. குரு பார்த்தீங்கன்னா எல்லா நன்மை தீமைகளையும் கற்றுத்தரக்கூடியவர். ஒரு சின்ன ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து பெரிய பெரிய இடம் வரைக்கும் அங்க எல்லா இடத்துலையுமே ஒரு குருன்னு ஒருத்தர் இருப்பார். அந்த குருவாகப்பட்டவர் என்ன சொல்லுவாரு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மை தீமைகளை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார் எப்போதுமே. இது வந்து செஞ்சேன்னா நல்லா இருப்ப, இது செஞ்சேன்னா நீ உனக்கு சில பிரச்சனைகளை வரும், செய்து பார், என்ன நடக்குதுன்னு நீ பார், அதுக்கப்புறமா அதை நீ அனுபவிச்சாதான் உனக்கு தெரியும் அப்படின்னு குருவாகப்பட்டவர் நேரடியா உங்களை வந்து களத்துக்கு இறக்கக்கூடியவர் தான். அந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்களை கொண்டவங்க தான் நீங்க இந்த மீன ராசி என்பர்கள். எந்த அளவிற்கு நீங்க முருகர் வழிபாடு, திருச்செந்தூர் முருகனை நீங்க வழிபட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க, இடைவிடாம ஒரு பௌர்ணமி பௌர்ணமிக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதை இடைவிடாம பண்ணுங்க. இடைவிடாம பண்ண பண்ணதான் உங்களுடைய ஆத்மமானது, அதாவது அந்த ஆத்ம ஞானம் பெறுறீங்க பாத்தீங்களா, அதுதான் அந்த ஞானமாகப்பட்டது வெளியில வரப்போகுது இந்த குரோதி வருடத்துல. இது நாள் வரைக்கும் செய்த அந்த தெய்வ வழிபாடாகப்பட்டது உங்களுடைய திறமையை வெளியில கொண்டு வரப்போகுது. ஊருக்கெல்லாம் நீங்க யாருன்றதை தெரிய வைக்க போறாரு. இது நாள் வரைக்கும் உங்களை அவமானப்படுத்தினாங்கல்ல, அவங்க எல்லாமே உங்களைய ஒரு மூக்கு மேல விரல் வைக்கும் அளவிற்கு எப்படி இருந்தான் பாரு, இன்னைக்கு எப்படி ஆயிட்டான் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் வரப்போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய நேரம். இது நாள் வரைக்கும் கடன்னால நிறைய அவமானங்களை சந்தித்த இந்த மீன ராசி என்பர்கள் ஒரு நாள் கூட கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. வாழ்க்கையை அப்படி ஒரு வழிமுறை நடத்திட்டு இருந்திருப்பீங்க. ஆனா கடந்த ஒரு வருடமா பாத்தீங்கன்னா எதிர்பாராத கடன், சில வம்பு வழக்குகள்லாம் போகக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும். அதுல இருந்துலாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமா தான் இந்த குரோதி வருடத்துல மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சில கேஸ்ல எல்லாம் மாட்டிருப்பீங்க மீனராசி அன்பர்கள். அந்த ராகு சந்திரன் மீது சஞ்சரிக்கும் போது தேவையில்லாத கோர்ட்டு கேஸுகள் அதிகமா இருந்திருக்கும். யாரோ செஞ்ச பிரச்சனைக்கு உங்களை உள்ள இழுத்துட்டு வந்து கொண்டு வந்து நின்றுப்பாங்க. இது நாள் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியே மிதிக்காத இந்த மீனராசி அன்பர்கள் இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா சில நாள் அந்த மாதிரியான அனுபவங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு வந்துட்டீங்க மீனராசி அன்பர்களே. இந்த தமிழ் வருடமாகப்பட்டது அதெல்லாம் ஒரு திருஷ்டி மாதிரி மறந்துருங்க. நீங்க யார்பட்ட யார் கண் பட்டுச்சோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடந்துருச்சு. அதெல்லாம் மறந்துருங்க. அதெல்லாம் மறந்து நீங்க ஒரு தைரியத்தோட ஒரு நம்பிக்கையோட இப்போ நீங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு முழுவதுமா ஒரு நன்மையை செய்ய போது நீங்க மனதால ஒரு பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த நேரத்துல இருந்து ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த குரோதி வருடம் மீன ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா மூன்றாம், அதாவது அந்த உங்களுடைய ராசி அதிபதி மூன்றுக்கு போறார் இல்லையா? இந்த மூன்றுக்கு போகும்போது இது நாள் வரைக்கும் வக்ர கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாரு. அதே சமயத்துல ஒரு அவருடைய சொந்த இதோட உழைக்க முடியல. அதனால இந்த மூன்றாம் இடத்திற்கு போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இடமாற்றம் அவசியமாக இருக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஒரு இடமாற்றம் இருக்கு. இடமாற்றம் இருந்ததுன்னா உங்க தொழில்ல வெற்றி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்க வேலையில வெற்றி. வேலையில பாத்தீங்கன்னா நிறைய ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க மீனராசி அன்பர்கள். எதுக்கெடுத்தாலும் ஒரு தேவையில்லாத வாக்குவாதம். ராகு என்னைக்கு உங்களுடைய சந்திரன் மீது வந்தாரோ அன்னையில இருந்து ஒரு சண்டை சச்சரவு, கோபம், உங்களுடைய குணமே மாறி போச்சுங்க. இது இந்த மீனராசி அன்பர்கள் நீங்க கிடையவே கிடையாது. அந்த மாதிரியா உங்களுடைய குணமே மாறும் அளவிற்கு நீங்க நடந்திருப்பீங்க. இது எல்லாமே நீங்க திரும்ப வரக்கூடிய நேரம். நீங்க மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களாகவே இருங்க. ஏன் எந்த கிரகங்கள் எந்த இடத்துக்கு வந்தா என்ன, உங்களுடைய தெய்வ நம்பிக்கையாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. நீங்க வழிபட்ட அந்த திருச்செந்தூர் முருகராகப்பட்டவர் உங்களுக்கு வேல் கொண்டு காக்க போறார். எந்த அளவுக்கு நீங்க வேல் பூஜை பண்றீங்களோ, வேலை வைத்து வணங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. வேல் வைத்து வைத்து வணங்க வணங்க உங்களுக்கு எந்த விதமான நோய் தொந்தரவு இருக்காது, கடன் தொந்தரவு இருக்காது. அந்த முருகப்பெருமான் எப்போதுமே முருகப்பெருமானை வழிபாடு பண்ண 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 பாத்தீங்கன்னா கடன் தொந்தரவே இருக்காது. அந்த கடன் தொந்தரவும் சரி, அதே சமயத்துல நோய் தொந்தரவு அதிகமா இருக்குங்க எங்களுக்கு. இந்த மாதிரியா ஒரு சில சிறுநீரக பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த குறைபாடு, அடுத்து வந்து கொழுப்பு சத்து குறைபாடு, இந்த மாதிரியாலாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க கடந்த காலத்துல. இது எல்லாமே தீரக்கூடிய நேரம். உங்களுடைய முழு மன தைரியம் வந்து இந்த காலகட்டத்துல தமிழ் வருட பருப்புல உங்களுக்கு ஒரு மன தைரியத்தோடும் ஒரு முழு தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய ஒரு நேரம்னா இந்த மீன ராசி அன்பர்கள் குரோதி வருடத்துல முழுவதுமா செயல்பட போறீங்க. நீங்க இந்த காலகட்டத்துல பண்ண வேண்டிய ஒரே சின்ன ஒரு பரிகாரம் என்னன்னா, நீங்க அந்த திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்றதோட நீங்க அந்த ராகு கேது ஸ்தலமான அந்த காளஹஸ்திக்கு எந்த அளவுக்கு சென்று வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.